பாஜக அதிமுக கூட்டணி வலுவாக இருக்கு அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட பார்த்தீங்கன்னா, இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்றது வந்து ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி விவாதத்தையும் ஏற்படுத்திருக்கீங்க. annamalai அவர்களும் பார்த்தீங்கன்னா amitshah அவர்கள் சொன்னதான் நாங்கள் கடைபிடிப்போம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. அதிமுக தரப்புல தங்களுடைய தலைமையில தான் கூட்டணி அமையும், தனித்துவமாக ஆட்சி அமைப்போம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, உங்களுக்கு கருத்து என்ன?
இந்த 2025 ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதியே எறும்பு மனிதர் உள்துறை அமைச்சர் அவர்கள் நம்ம தமிழகத்துக்கு சென்னைக்கு வந்து அண்ணன் இபிஎஸ் அவர்களையும் தலைவர் annamalai அவர்களையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு நடுநாயகமா உட்கார்ந்து கிளியரா சொல்லிட்டார். அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் ஒன்றிணைந்து இருக்கிறதே இந்த கூட்டணிக்கு பேரு தேசிய ஜனநாயக கூட்டணி. delhi யில அகில இந்திய அளவுல எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணியோ அதே பேர் தான் தமிழகத்திலையும். ஒட்டு மொத்தமா delhi யில நாடு முழுவதும் இந்த கூட்டணிக்கு தலைமை பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் தமிழகத்துல இப்ப நடக்க போறது சட்டமன்ற தேர்தல், எம்பி எலெக்ஷன் இல்ல. எம்பி எலெக்ஷன் வரும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி தான் தலைமை. இது எம்எல்ஏ எலெக்ஷன், தமிழகத்தோட முதலமைச்சர் யாருன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு எலெக்ஷன். இந்த தமிழகத்துல இந்த கூட்டணிக்கு யாரு தலைமை அப்படின்னா அதிமுக தான். அதிமுகவோட இன்னைக்கு பொதுச் செயலாளரா தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவர் அண்ணன் இபிஎஸ் தான். இபிஎஸ் தலைமையில தமிழகத்துல தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தலை வந்துட்டு சந்திக்கும், மக்களை சந்திச்சு தேர்தலை சந்திச்சு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை பிடிக்கும், ஆட்சிக்கு வரும் சொல்லியிருக்காரு. சந்தோஷம். இப்ப இங்க இவர் தான் தலைமை வகிப்பார், அண்ணன் இபிஎஸ் அவர்கள் தான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை வகிப்பார்னா இப்ப ஆட்டோமேட்டிக்கா யாரு சிஎம்? இபிஎஸ் தான் சிஎம். இத எங்க தலைவர் வந்துட்டு உள்துறை அமைச்சர் amitshah அவர்களே சொல்லிட்டார். அத எங்க இப்ப தமிழகத்தோட பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் NainarNagendran அவர்களும் கிளியரா சொல்லிட்டாங்க. எங்க கட்சியில எல்லாருமே சொல்றாங்க, தலைவர் annamalai அவர்களும் சொல்லிட்டாங்க, இதுல எந்த குழப்பமும் இல்லை, அதிமுக பாஜக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி, இதுல எந்த குழப்பமும் இல்லை, நாங்கள் ஒற்றை புள்ளியில் ஒன்றிணைந்து இருக்கிறோம். எது அந்த ஒற்றை புள்ளி? தமிழர் விரோத மக்கள் விரோத தீய சக்தி திமுகவை ஆட்சி கட்டிலிருந்து அகற்ற வேண்டும், அந்த ஒற்றை புள்ளியில நாங்க ஒன்று சேர்ந்திருக்கிறோம் அப்படின்னு கிளியரா சொல்லிட்டார். அவரே இதுல எந்த குழப்பமும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அவரும் கிளியரா மறுபடியும் சொல்லியிருக்காரு, எங்க உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் கண்டிப்பா இபிஎஸ் தான் சிஎம்னு சொல்லிட்டாரு, இதுல என்ன மாற்று கருத்து அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா அதே எங்க தலைவர் annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு, நாங்க ஒரு ஆல் இந்தியா பார்ட்டியை சார்ந்தவங்க, எங்களோட அகில இந்திய ஹைகமாண்ட் என்ன சொல்லுதோ அதுதான் எங்களுக்கு வேதவாக்கு. இதைத்தான் எங்கள் அன்பு அண்ணன் டாக்டர் எல் முருகன் மத்திய அமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க, amitshah அவர்கள் சொன்னதுதான் எங்களுக்கு வேதவாக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த ஆட்சியை பொறுத்தளவு அடுத்தது வந்துட்டு எலெக்ஷன் ரிசல்ட் வந்தப்புறம் அதிமுக வந்துட்டு தனி பெரும்பான்மையில் இருக்கு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஆட்சி அமைக்கிட்ட ஒன்றும் தவறு கிடையாது. ஒருவேளை தனி பெரும்பான்மை இல்லை, அதிமுக பிஜேபி இந்த என்டிஏ இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்குல்ல, இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் ஆட்சி அமைக்க முடியும்னா அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுப்பாங்க. இதை முடிவெடுக்கிறது யாரு? பாரதிய ஜனதா கட்சியோட அகில இந்திய தலைவர்கள், அதிமுகவோட தமிழக தலைவர்கள், இவங்க ஒன்று கூடி தேர்தலுக்கு அப்புறம் முடிவெடுப்பாங்க. இதுல எந்த குழப்பமும் இல்லை. நாங்க கிளியரா இருக்கிறோம். அதிமுகவை சார்ந்த தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தொண்டர்களும் தலைவர்களும் ரொம்ப கிளியரா இருக்கிறோம். நம்ம கூட்டணி தான் தேர்தலில் வெல்ல வேண்டும், இந்த தீய சக்தி திமுக படு தோல்வி அடைய வேண்டும், திமுகவும் அது சார்பில் கூட்டணியில போட்டியிடக்கூடிய அத்தனை பேரும் டெபாசிட் இழக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே லட்சியத்துக்காக நாங்க ஒன்றிணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இதுல எந்த குழப்பமும் இல்லை அதனால தான் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் இப்போ வந்துட்டு ஒரு பயணம் மேற்கொண்டு இருக்கிறார்ல, ஒவ்வொரு ஊரா போறாருல, அங்க பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் பெருமளவில் பங்கு கொண்டு வருகிறார்கள். இதை நாங்க மட்டும் சொல்லல, அண்ணன் இபிஎஸ் அவர்களே சொல்லியிருக்கிறார். இப்ப எங்களோட ஒற்றுமை கிரவுண்ட் லெவல்ல இருக்குங்க. இப்ப நாங்க பூத்து வலிமைப்படுத்தும் பயணம்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நாங்க ஏற்கனவே முதல் கட்டமா 18 தொகுதிகளுக்கு போயிட்டு வந்திருக்கிறோம், சட்டமன்ற தொகுதிகளுக்கு. நான் அருப்புக்கோட்டை கூட போனேன். அங்க அதிமுகவை சார்ந்த ஆர் வரதராஜன் அப்படி சொல்லி ஒரு எக்ஸ்எம்எல்ஏவை சந்திச்சேன். அங்க ராமச்சந்திரன் சொல்லிட்டு ஒரு இளைஞர், அவரும் அதிமுக இருக்கிற அவரெல்லாம் சந்திச்சேன். அவங்கள்ட்ட கேட்கும்போது கிளியரா சொல்றாங்க, சார் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியை நாங்க மனப்பூர்வமா வரவேற்கிறோம். கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் இருக்காங்களே, நிர்வாகிகளையும் தாண்டி கீழே தொண்டர்கள் இருக்கிறாங்களே, அவங்களாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, அவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறாங்கன்னு அவங்களே சொன்னாங்க. அதே போல எங்க கட்சியிலையும் தொண்டர்கள் எல்லாருமே என்னைக்குமே பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் எப்படிப்பட்டவர்கள்னா, கட்சி தலைமை என்ன சொல்லுதோ அதை அப்படியே வேதவாக்கா எடுத்துக்கிட்டு வந்துட்டு செயல்படக்கூடிய, சிறப்பாக செயல்படக்கூடிய தொண்டர்கள். நாங்களும் சந்தோஷமா தான் இருக்கோம். அப்ப கேடர்ஸும் ரொம்ப ஒற்றுமையோடு இணைந்து செயல்படுது, லீடர்ஸும் ஒற்றுமையா இருந்து செயல்படுறாங்க. ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், இந்த கூட்டணி நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுது, மாபெரும் வெற்றி கூட்டணியா தான் வரப்போகுது. இது திமுகவுக்கும் அந்த திமுக தலைமையிலான கூட்டணிக்கும் ஒரு சம்மட்டி அடியை வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கொடுக்கத்தான் போகுது.